ஓபிஎஸ் திமுகவுடன் கைகோர்க்க போவதாக பேச்சு அடிபட்ட நிலையில் முதலமைச்சரை சந்தித்தது ஏன் என்பது தொடர்பாகவும் அடுத்த கட்ட பிளான் என்ன என்பது தொடர்பாகவும் பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார் ஓ பி எஸ் ஆட்சி மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த சில மாதங்களிலேயே பாஜகவுடன் உறவை முறித்துக் கொண்டார் ஓ பி எஸ் ஏமாற்றமே நுழைந்துவிட கூட்டணியிலிருந்து வெளியே வந்த உடனேயே ஒரே நாளில் இரண்டு முறை முதலமைச்சரை சந்தித்தார் ஓ பி எஸ் தனது மகன் ஓ பி ரவீந்திரநாத்துடன் சென்று முதலமைச்சரை அவரது வீட்டில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது விவாதமாக மாறியது அவர் திமுக கூட்டணி பக்கம் சாய்வதாகவும் திமுகவின் வின் பி செயல்படுவதாகவும் அதிமுக மற்றும் பாஜகவினர் விமர்சித்தனர் இந்த நிலையில் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் ஓபிஎஸ் அதில் மருத்துவமனையில் சிகிச்சை பற்றி இல்லம் திரும்பியவர்களை அவர்களது இல்லம் தேடி சென்று நலம் விசாரிப்பதும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சந்தித்து துக்கம் விசாரித்து அஞ்சலி செலுத்துவதும் தமிழ் பண்பாடு அந்த வகையில் முதலமைச்சர் பூரண குணமடைந்து இல்லம் திரும்பிய நிலையில் அவரது வீட்டிற்கு நேரில் சென்று நலம் விசாரித்தேன் இதேபோன்று அவரது மூத்த சகோதரர் மூக்கமுத்து மறைவு குறித்து இரங்கல் தெரிவித்தேன் இந்த சந்திப்பு தமிழ் பண்பாடின் வெளிப்பாடு என்னுடைய மனைவியும் என்னுடைய தாயாரும் இறந்தபோது என்னை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியவர் முதலமைச்சர் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இந்த சந்திப்பில் எந்தவித அரசியலும் இடம்பெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் இந்த சந்திப்பை வைத்து என்னை திமுகவின் திமுக என்றும் நான் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் திமுகவில் இணைய போவதாகவும் பல்வேறு வதந்திகளை சமூக வலைதளங்கள் வாயிலாக பரப்பும் நடவடிக்கைகளை சிலர் மேற்கொண்டு வருகின்றனர் இதில் எல்லளவும் உண்மையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை பொறுத்தவரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் வழியில் பயணிப்பவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் அம்மா ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம் என்பதையும் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதையும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் பண்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில் நான் முதலமைச்சரை தேட பார்க்கும் போது பேரறிஞர் அண்ணா அவர்களின் பொன்மொழியான பண்பு தெரிந்தவர்கள் பாராட்டுகிறார்கள் அது இல்லாதவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்பதுதான் என் நினைவிற்கு வருகிறது என விளக்கம் கொடுத்துள்ளார் ஆட்சி மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள் you <laughs>